தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே என்னுடைய இரவு நேர வாழ்த்துக்களை முதலிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய தினம் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு சரியாக 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சரியாக 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இரவு நேரத்திலே ஒரு 8:30 மணியளவிலே RSS பயங்கரவாதிகளாலே பொள்ளாச்சியிலே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அப்படி படுகொலை செய்யப்பட்ட ஒரு மாமனிதனுடைய நினைவாகத்தான் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை இன்றைக்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அவர் பிறந்த மண்ணான ஆயக்குடியிலே நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி நடத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே மழை பெய்தாலும் பரவாயில்லை, மழை கொட்டினாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியிலே நகராமல் ஓரிடத்திலே அமர்ந்து தலைவர்களுடைய பேச்சை கேட்போம் என்ற உறுதியோடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். அதற்காக தலைவர்களையும் தாண்டி உங்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த கூட்டம் தானாக வந்த கூட்டம். எப்படி சென்னை மெரினாவிலே பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தன்னெழுச்சியாக தலைநகரத்துக்குள்ளே வந்து அமர்ந்து கடலா கடல் அலையா என்று தெரியாத வண்ணம் அமர்ந்திருந்தார்களே, அப்படி தன்னெழுச்சியாக வந்தவர்கள் நீங்கள். அப்படி தன்னெழுச்சியாக வந்தவர்களைத்தான் இந்த தேசத்தினுடைய அரசாங்கம், இந்த தேசத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், அவர்களை நாங்கள் ஏன் கலைத்தோம் தெரியுமா? அவர்கள் பின்லேடன் படத்தை வைத்திருந்தார்கள். நான் கேட்கிறேன், பின்லேடன் என்பவர் தடை செய்யப்பட்டவரா? அவர் படத்தை வைத்திருப்பது தடை செய்யப்பட்ட விஷயமா? இந்த தேசத்தினுடைய சட்டம் ஏதாவது பின்லேடன் படத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறதா என்கிற கேள்வியை உங்கள் முன்னாலே கேட்க விரும்புகிறேன். அவர்கள் பின்லேடன் படத்தை வைத்திருந்தது உண்மைதான். அவர்கள் மோடியை தரக்குறைவாக பேசியது உண்மைதான். ஒரு அணி பின்லேடன் படத்தை வைத்திருந்தது, ஒரு அணி மோடியை மிக தரக்குறைவாக பேசியது, ஒரு அணி பன்னீரை மிக மோசமாக பேசியது, ஒரு அணி சின்னம்மா சசிகலாவை மிக மோசமாக பேசியது. கடைசியிலே தேடி கண்டுபிடித்தால் அந்த அணி என்ன அணி என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி, மாணவர் அணி. மறந்து விடாதீர்கள். ஆக திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாணவர்கள் மத்தியிலே ஊடுருவி, நீங்கள் பின்லேடன் படத்தை எடுத்துக்கொண்டு போங்கள், நீங்கள் மோடியை கடுமையாக விமர்சனம் செய்யுங்கள், நீங்கள் இந்திய தேசத்தை விமர்சனம் செய்யுங்கள் என்று திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியை ஆட்களை உள்ளே அனுப்பி 6 நாள் மாணவர்கள் யோக்கியமாக இருந்தார்களாம்.
6 நாள் மாணவர்கள் நாணயமானவர்களாக இருந்தார்களாம். 6 நாள் உலகத்தின் மிகச்சிறந்த ஒழுக்க சீலர்களாக இருந்தார்களாம். அதையெல்லாம் பன்னீர் தான் சொல்லுகிறார். 7வது நாள் என்ன ஆயிற்றோ தெரியவில்லை மாணவர்களுக்கு. ஒருவேளை பன்னீர் என்ற ஏழரை நாட்டு சனியன் பிடித்து விட்டதோ என்னமோ தெரியவில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், 7வது நாள் தான் மாணவர்களுக்கு என்னமோ வந்து விட்டது, எனவே தடியால் அடித்து கலைத்தோம் என்கிறார்கள். 7வது நாள் மாணவர்களுக்கு ஒன்றும் வரவில்லை. பன்னீருக்கும் பன்னீரினுடைய எஜமானனுக்கும் தான் 7வது நாள் கஷ்டம் வந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே திட்டமிட்டு அந்த கூட்டத்தை காவல்துறை கட்டவிழ்த்த வன்முறையாலே இன்றைக்கு உடைத்து நொறுக்கி வீடுகளை நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்குமா? தொலைக்காட்சியிலே திரும்ப திரும்ப சன் டிவிக்காரன் காமிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு காவல்துறையை சார்ந்த லேடி கான்ஸ்டபிள் நெறியிற நெருப்பை எடுத்துக்கொண்டு ஒரு வீட்டை கொளுத்துகிறார். நல்லா இருக்கிற வாகனங்களை எல்லாம் அடித்து உடைக்கிறார்கள். ஆக திட்டமிட்ட வன்முறையை யார் நடத்தியது என்றால் காவல்துறை நடத்தியது. நான் சொல்லவில்லை, சன் டிவி சொல்லுகிறது. ஆக 6 நாளும் தொலைக்காட்சி பார்த்தார். சில குறிப்பிட்ட தொலைக்காட்சி மாணவர்கள் போராட்டத்தை திரும்ப திரும்ப ஒளிபரப்பியது. 7வது நாள் மாற்றி பேசியது. ஆக தங்களுக்கு ஆதரவான நிலையை மாணவர்கள் எடுத்தால் ஆதரிப்பது, தங்களுக்கு சங்கடமான சிரமமான நிலையை மாணவர்கள் எடுத்தால் எதிர்ப்பது என்கிற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளுகிற அரசு ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. வேறொன்றும் இல்லை. இதனால் லாபம் அடைந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருவர் பன்னீர்செல்வம், இன்னொருவர் சசிகலா. ஆக ஒட்டுமொத்தம் இந்த மாணவர் பிரச்சனை வந்ததற்கு பின்னாலே லாபம் அடைந்தது இவர்கள் 2 பேர் தான். பன்னீர் எப்பொழுதடா நம்மை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று மூட்டை முடிச்சோடு வெளியே போவதற்கு தயாராக இருந்தவர் இப்பொழுது குடும்பத்தை கூட்டிக் கொண்டு வந்து உட்கார வைத்து குடியரசு தினத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது வீட்டுக்கு போக மாட்டோம் என்பதிலே உறுதியாக இருக்கிறார். சசிகலாவா வேலைக்காரியாக வந்தவர்கள் வீட்டுக்காரி ஆகலாமா என்று தொடர்ச்சியாக வலைத்தளங்களிலே வந்த விமர்சனங்கள் எல்லாம் மாறி போய்விட்டது. தீபாவா சசிகலாவா என்பதெல்லாம் மாறியது. ஆக 2 பேர் தான் லாபம் அடைந்தவர்கள் மாணவர் போராட்டத்தாலே. எங்களை போன்றவர்களும் லாபம் அடைந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த தேசத்தின் அரசியலை குட்டிச்சுவராக்கியது அதிமுக. 250 ரூபாய் காசு, ஒரு குவார்டர் பாட்டில், இது கொடுத்தால்தான் பொதுக்கூட்டத்துக்கு வருவார்கள் மக்கள் என்கிற அயோக்கியத்தனமான வேலையை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தியது அதிமுக.
நீ குவார்டர் தந்தாலும் நான் எழுந்து போக மாட்டேன், 250 ரூபாய் தந்தாலும் நான் எழுந்து போக மாட்டேன், என்னுடைய லட்சியம் வெல்லும் வரை கடற்கரையிலே அமர்ந்திருப்பேன் என்று தமிழன் இந்த உலகத்திற்கு எடுத்து காண்பித்தான். இது முதல் அடி அதிமுகவுக்கு. ஆக எங்களை போன்றவர்களுக்கு இப்படியெல்லாம் கூட இளைஞர் கூட்டம் இருக்கிறதா? நாங்களெல்லாம் அண்ணன் மணியண்ணன் போன்றவர்கள், மீதா பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் பல முறை பேசியிருப்போம். ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினால் ஆட்கள் வரமாட்டேன் என்கிறார்களே, இவர்கள் இப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களே, பணம் கொடுத்து மக்களை திரட்டுகிறார்களே, அதை விட தாண்டி ரெக்கார்ட் டான்ஸ், அரைகுறை ஆடைகளோடு, இந்த குறைந்தபட்ச உடைகளோடு சிறிய நடிகைகளை கூட்டிக் கொண்டு வந்து வைத்து அந்த துணை நடிகைகளை வைத்து ஆட்டம் போட்டால்தான் கூட்டம் வரும் என்கிற நிலைமை மாறி தனித்தமிழ்நாடு கோஷம் போட்டாலும் கூட்டம் வரும் என நிரூபித்தவர்கள் மாணவர்கள். ஆக அப்படி ஒரு எழுச்சி மெரினாவிலே வந்தது. ஆக அதுபோல இன்றைக்கு கொஞ்சம் மாற்றம் தெரிகிறது. இங்கே வந்திருப்பவர்கள் கூட தமிழகம் முழுவதும் கொட்டும் மழை பெய்தாலும் இங்கேயும் மழை பெய்தாலும் நாங்கள் கொண்ட கொள்கைக்காக மழையை எதிர்க்கிற கூட்டம், மழை வந்தாலும் நாங்கள் அமர்ந்திருப்போம் என்று இந்த கூட்டம் அமர்ந்திருக்கிறது. ஆக அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே விதைத்த விதை. முதன் முதலிலே நான் இங்கே வந்திருப்பவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அவர் இறந்து மறைந்து ஒரு 5 ஆண்டு காலம் காவல்துறை எங்களை அந்த நினைவிடத்துக்குள்ளேயே அனுமதிக்கவில்லை. இங்கே வராதீர்கள், இதற்குள்ளே நுழையாதீர்கள் என்று 5 ஆண்டு காலம் காவல்துறை தடுத்தது. அதற்கு பின்னாலே ஒரு 30 பேர் 35 பேர் உள்ளே போங்கள், நிகழ்ச்சிகளை நடத்துங்கள் என்று சொன்னது. அப்புறம் படிப்படியாக எப்படி தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கே ஒழுங்கை கற்றுக் கொடுத்ததோ மெரினா, அதுபோல நாங்கள் காவல்துறைக்கு ஒழுங்கை கற்றுக் கொடுக்கக்கூடிய மனிதர்களாக மாறியதற்கு பின்னாலே தொடர்ச்சியாக காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் காவல்துறையை உண்மையிலே நன்றியோடு இந்த காவல்துறையை, அது குறிப்பாக ஆயக்குடி காவல்துறையை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். சென்னை காவல்துறையை அல்ல என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனவே அருமை சகோதரர்களே, பழனி பாபா அவர்கள் மிக தெளிவாக திட்டமிட்டார்கள். ஒரு அரசியல் அமைப்பை தமிழ்நாட்டிலே உருவாக்கிட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை டாக்டர் ராமதாஸ் அவர்களை அவர் நம்பினார். நம்பியதற்கு பின்னாலே அவர் அந்த தெளிவில் இல்லாத மனிதராக, ஒரு அரசியல் தெளிவற்றவராக டாக்டர் ராமதாஸ் மாறியதற்கு பின்னாலே தலித்துகளோடு முரண்பாட்டை தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உருவாக்கி கொண்டு வந்த நேரத்திலே தான் மிக மனம் வெதும்பி அவருடைய இறுதி நாட்களிலே அவர் மரணம் அடைவதற்கு முன்பாக எப்படியாவது தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் ஒடுக்கப்பட்ட இன்னும் சில சமூக மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்று பழனி பாபா முடிவெடுத்தார். அவர் முடிவெடுத்த நேரத்திலே தான் கொல்லப்பட்டார். இன்றைக்கு அந்த இயக்கம் சிறு குழந்தையாக உருவாகி இப்பொழுது தட்டு தடுமாறி நடைபயின்று கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே வீர நடை தமிழ்நாட்டிலே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி போடும் என்று இந்த நேரத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டு, எப்படி அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் ஒரு கனவை விதைத்தாரோ, இந்த தேசத்திலே கிட்டத்தட்ட 20% இஸ்லாமியர்கள், ஒரு 35% தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். ஆக இரண்டு சமூக மக்களும் ஒன்றிணைந்தால் 55% வாக்குகளை நம்மால பெற முடியும் என்கிற செய்தியை பழனி பாபா சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆகலான்னா நாகை திருவள்ளுவர் ஆகக்கூடாதா? சசிகலாவெல்லாம் இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆகலாம்னா ஆதி திராவிடர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆகக்கூடாதா? மிக குறைவான எண்ணிக்கையிலே வாக்குகளை வைத்திருப்பவர்கள் எல்லாம் இந்த தேசத்திலே முதலமைச்சர் நாற்காலியை பெற முடியும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 55% வாக்குகளை வைத்திருக்கிற இஸ்லாமியர்களும் தலித்துகளும் ஒரு நாள் இந்த தேசத்தை ஆளுகிற நிலையை நம்மாலே உருவாக்க முடியும். அந்த நம்பிக்கையை உங்களிடத்திலே உருவாக்குவதற்காகத்தான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அரசியல் அதிகாரம் வேண்டாம் என்று அண்ணன் மணியண்ணன் போன்றவர்கள் சொல்லலாம். ஆனால் அவருக்கு கூட சொல்வதற்கு ஒரு காமராஜர் தேவைப்படுகிறார், ஒரு பெரியாருக்கு கூட ஒரு காமராஜர் தேவைப்படுகிறார். எனவே அண்ணன் அவர்களே, நீங்கள் அரசியல் வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனால் உங்களுடைய தம்பிகளாக இருக்கிற நானோ நாகை திருவள்ளுவனோ அரசியல் வேண்டாம் என்று ஒருபோதும் சொல்லப் போவதில்லை. நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய எங்களுடைய பயணத்தை தொடங்குவோம். அப்படி தொடங்குகிற நேரத்திலே உங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடைபயில்வோம் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எப்படி காமராஜர் போன்றவர்கள் தந்தை பெரியாரின் துணையோடு அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தார்களோ, அதுபோல திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய துணையோடு இஸ்லாமியர்களும் தலித்துகளும் அரசியல் அதிகாரத்தை நோக்கிய நடையை நிச்சயமாக நடத்தி காண்பிப்பார்கள். எனவே இன்றைக்கு அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் கண்ட கனவு ஏதோ வெடிகுண்டு வைக்க வேண்டும் என்பதல்ல, ஏதோ வன்முறையை தூண்ட வேண்டும் என்பதல்ல. வன்முறையை தாண்டிய ஒரு அதிகாரம் இருக்கிறது, வெடிகுண்டுகளை தாண்டி ஒரு அதிகாரம் இருக்கிறது, அறிவாள்களை தாண்டி ஒரு அதிகாரம் இருக்கிறது, கத்தியை தாண்டி ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரம் அரசியல் அதிகாரம். அந்த அரசியல் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை தொடங்க வேண்டிய காலம் இன்றைக்கு வந்துவிட்டது. அதனுடைய எடுத்துக்காட்டுத்தான் லட்சக்கணக்கிலே மெரினாவிலே திரண்ட மாணவர் கூட்டம்.
நேற்றைக்கு மாணவர்கள் ஒன்றிணைந்தார்கள், அதற்கு பின்னாலே இளைஞர்கள் ஒன்றிணைந்தார்கள். முதல் நாள் கூட்டத்தை பார்த்தால் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் 17, 16 அன்று ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. 17 அன்று மாணவர்கள் உட்கார்ந்தார்கள். 18ஆம் தேதி கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்கள் கூடினார்கள். அப்புறம் 19, 20களிலே பெண்கள் கூடினார்கள். 21, 22 பார்த்தால் இவர்களுக்கு உதவி செய்வதற்காக வீட்டிலே இருக்கிற பெண்கள் வந்தார்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றிலேயே வீட்டிலே இருக்கிற பெண்கள் தன்னுடைய குடும்பத்திலே இருக்கிற மாணவனையும் இளைஞரையும் பிள்ளையையும் கூப்பிட்டு போய்விட்டு வா இளைஞரே என்று அனுப்பி வைத்த ஒரே போராட்டம் தமிழ்நாட்டிலே இந்த இளைஞர் மாணவர் போராட்டம் தான். ஒரு நேரத்திலே புலியை முரத்தாலே துரத்தினால் தமிழச்சி. போர்முனைக்கு போன தன்னுடைய கணவனோ மகனோ நெஞ்சிலே ஈட்டி வாய்ந்து இறந்தால்தான் அவனுடைய உடலை நான் வீட்டுக்கு கொண்டு வருவேன், முதுகிலே வேல் வாய்ந்தது என்று காலிலே எட்டி உதைத்து விட்டு போனால் தமிழச்சி என்றெல்லாம் புறநானூற்றிலே மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தோம். முதன் முதலிலே தமிழ்நாடு அதை தமுக்கத்திலேயும் மெரினாவிலேயும் பார்த்தது. ஆக இப்படியெல்லாம் ஒரு இளைஞர் எழுச்சி தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொண்டுதான் 20 ஆண்டு காலம் ஒரு நாம் விதை போட்டிருக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், 20 ஆண்டு காலம் ஆகிவிட்டதே பழனி பாபா மரணித்து 20 ஆண்டு காலம் ஆக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கலாம். பெரியார் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே, பெரியார் இயக்கங்கள் என்ன செய்தது என்று கேட்கலாம். தமிழின உணர்வாளர்கள் பல பேர் மறைந்திருக்கிறார்களே, அவர்கள் மறைந்து அவர்கள் போராடி இத்தனை காலம் ஆகிவிட்டதே, பொன்பரப்பி தமிழரசன் எல்லாம் அன்றைக்கு இறந்து போனானே, இத்தனை காலம் ஆகிவிட்டதே, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கலாம். அருமை சகோதரர்களே, விதையை நாங்கள் சாப்பிடவில்லை, விதையை விதைத்திருக்கிறோம், விதையை பாதுகாத்திருக்கிறோம். அந்த விதைதான் இன்றைக்கு மெரினாவிலே, தமுக்கத்திலே, தமிழ்நாடு முழுவதும் சிறு செடியாக வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் தான் என்பதை மாறுதட்டி சொல்லக்கூடிய தைரியமும் ஆற்றலும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் விதைத்த விதையைத்தான் மாணவர்கள், இளைஞர்கள் இன்றைக்கு அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள். அவர்கள் வளர்த்திருக்கிற அந்த சிறு செடியை மரமாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே நிச்சயமாக நம்மாலே அதிகாரத்துக்கு போக முடியும், நிச்சயமாக நம்மாலே இந்த தேசத்தை ஆள முடியும், நிச்சயமாக நம்மாலே அதிகாரத்தின் சுவையை சுவைக்க முடியும். அதன் மூலம் தேசத்துக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்ய முடியும். இன்றைக்கு அத்தனை அரசியல் கட்சிகளும் அதிகார போதையிலே உழன்று போய் கிடந்த அத்துணை அரசியல் கட்சிகளும் அவருடைய மமதை அப்படியே விலகி போயிருக்கிறது. நாளைக்கு இந்த இளைஞர்கள் வாக்களிப்பார்களா?
எதிர்கால முதலமைச்சர்கள் என்று சொல்லியவர்கள், இந்த தேசத்தை நாங்கள் தான் காப்பாற்றுவோம் என்று சொல்லியவர்கள், அவர்களெல்லாம் இன்றைக்கு எண்ணுகிறார்கள், நாளைக்கு இந்த இளைஞர்கள் மாணவர்களின் வாக்குகள் நமக்கு வருமா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலேதான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி திட்டமிட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த தலித்துகள், சிறுபான்மை சமூகமாக இருக்கிற இஸ்லாமியர்கள், இடதுசாரி சக்திகள், திராவிட இயக்கத்துக்கு சொந்தக்காரர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைத்து தமிழ் தேசத்தினுடைய அரசியல் வரலாற்றை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறது. நிச்சயமாக நான் கேட்கிறேன், மாற்றுவோமா இல்லையா? நிச்சயமாக மாற்றக்கூடிய சக்தி என்பது இன்றைக்கு இளைஞரிடத்திலே இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்களிடத்திலே பணம் இல்லை, பெரிய பொருளாதார வலு இல்லை, வாகனத்திலே வருகிறோமா, பேருந்திலே வருகிறோமா, நடந்து வருகிறோமா என்று தெரியாது. ஆனாலும் கொண்ட கொள்கையிலே, லட்சியத்திலே பழனி பாபாவை போல் உறுதியாக இருப்பவர்கள் நாங்கள் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த சூழலிலே தான் பாபா அவர்களுடைய கண்ட கனவு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய ஒற்றுமை. அருமை அண்ணன் இங்கே சொன்னாரே, நம்முடைய கொளத்தூர் மணியண்ணன் அவர்கள், மத உரிமை மறுக்கப்பட்டவர்கள், சாதியால் ஒதுக்கப்பட்டவர்கள், பொருளாதாரத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், இவர்களையெல்லாம் ஒன்று திரட்ட வேண்டிய தேவையும் அவசியமும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சிக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஒரு எளிமையாளர்களாக இருக்கிற நான் ஒரு சாமானியன், நான் பெரிய கோடீஸ்வரன் இல்லை. இங்கே பொதுச் செயலாளராக இருக்கிற ஆதி திராவிடர் ஒரு சாமானியர், ஒரு தொழிற்சங்க தலைவர். அதேபோல் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியிலே இருக்கிற சாமானியர்கள் தான் இன்றைக்கு இந்த அரசியல் இயக்கத்தை தூக்கி நிமிர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் எப்படி ஆதி திராவிடர் சொன்னாரே, திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நேரத்திலே பேரறிஞர் அண்ணா சென்னை ராபின்சன் பூங்காவிலே இதேபோல் கொட்டும் மழையிலே சொன்னாரே, இது மன்றாடியார்களுக்கான கட்சி அல்ல, இப்படி வரிசையாக அடுக்கிக் கொண்டே போவார், இது பணக்காரர்களுக்கான கட்சி அல்ல, பூண்டி தேவர்களுக்கான கட்சி அல்ல என்று சொல்லி ஏழை எளியவர்களுக்கான அரசியல் இயக்கம் என்று பேரறிஞர் அண்ணா முடிப்பார். அதுபோல ஒடுக்கப்பட்ட சாமானிய மக்களுக்கான அரசியல் இயக்கமாக இந்த இயக்கம் நாம் தொடங்கி நடத்தி கொண்டு வருகிறோம். நிச்சயமாக நமக்கான எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. அதை மெரினாக்கள் சொல்லுகிறது, தமுக்கம் சொல்லுகிறது, தமிழகம் முழுவதும் சொல்லுகிறது. ஆக நம்மை பொறுத்தவரை சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய 20ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியிலே நான் சொல்வதெல்லாம் நிச்சயமாக இன்றைக்கு இந்த கொட்டும் மழையிலே கூட இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம். அடுத்த 21, 22 போன்ற நிகழ்ச்சிகளிலே பல்லாயிரக்கணக்கானோர் ஆயக்குடியிலே கூட வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதேபோல் ஆயக்குடிவாழ் பொதுமக்களே, தொடர்ச்சியாக எங்களுக்கான ஆதரவை நீங்கள் வழங்கி வருகிறீர்கள். ஆயக்குடியிலே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூக மக்களும் ஆயக்குடியிலே இருக்கிற இஸ்லாமிய ஜமாத்துகளும் தொடர்ச்சியாக எங்களுக்கான ஆதரவை நீங்கள் வழங்கி வருகிறீர்கள். வழக்கம் போல அந்த ஆதரவை எதிர்காலத்திலேயும் நீங்கள் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக முன்வைத்து இந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற உதவிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அன்பு சகோதரர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற குடியாத்தம் இஸ்மாயில் அவர்களுக்கு நம்முடைய
தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து மரியாதை செய்கிறார்.